அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் கடன் அடைவதற்கு ஒரு ரூபாய் கூட செலவில்லாத அற்புதமான ஒரு பரிகாரத்தை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அது என்ன பரிகாரம், எப்படி செய்யணும், அதனுடைய முறைகள் என்ன போன்ற அனைத்து விஷயங்களையும் இந்த பதிவில் நாம் விரிவாக பார்க்கலாம். ஆனால் இந்த ஒரு பதிவை வந்து இந்த விஷயத்தை உங்களுக்கு இதற்கு முன்பாகவே நான் சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அதனால் இதை வந்து மறுபடியும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். சொல்லியிருக்கிறேன்னா உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, நீங்கள் செய்திருக்கிறீங்களா, உங்களுக்கு மாற்றம் நடந்திருக்கா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதாவது ஏகாதசி தினங்களில் வீட்டை கூட பெருக்க மாட்டாங்களாம். ஏன் அப்படின்னு கேட்டால், சுவர் ஓரங்களில் எறும்புகள் வந்து இருக்குமாம். அது வந்து நாம் பெருக்கும்போது அந்த ஒரு பொழுது தினத்தில் நமக்கு பாவம் ஏற்படும் அப்படின்றதுக்காக இது வந்து சொன்ன ஒரு விஷயம். அதற்காக பெருக்கக்கூடாதுன்னு சொல்லலை. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி நமக்கு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நாம் எந்த உயிருக்கும் தீங்கு விளைவிக்க கூடாது. ஒரு பொழுது அப்படின்னா புண்ணியத்தை சேர்த்து கொள்ளுகின்ற ஒரு நாள். அந்த நாளில் நாம் எந்த உயிர்களுக்கும் அது வந்து ஈ எறும்புக்கு கூட நாம் தீங்கு விளைவிக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு பொழுது நாட்களிலேயே அந்த மாதிரி ஒரு நியமம் அப்படின்னா புண்ணியத்தை சேர்த்து கொள்ளுகின்ற நாளில் மற்ற நாட்களில் நாம் எந்த அளவுக்கு ஜாகிரதையாக இருக்கணும், எந்த ஒரு ஆத்மாவுக்கும் நாம் தீங்கு விளைவிக்க கூடாது அப்படின்றது இதில் நமக்கு தெரியுது. எதனால் இந்த ஒரு கதையை உங்களுக்கு சொன்னேன் அப்படின்னா, இது வந்து இந்த ஒரு விஷயத்தோடு தொடர்பு இருக்கக்கூடியது. பார்வதி தேவிக்கு அபர்ணா அப்படின்ற பெயர் உண்டு. பார்வதி தேவி ஈஸ்வரரை வந்து திருமணம் செய்து கொள்வதற்கு பல்வேறு விதமான பூஜைகளை வந்து அவங்க செஞ்சிருக்கிறாங்க. கடவுளே பூஜைகள் செய்கிறாங்களா அப்படின்னா இதெல்லாம் நமக்கு சொல்வதற்காக அவர்கள் வந்து செய்த பூஜை. அதை வந்து எப்படி செய்தார்களாம் அப்படின்னா, பார்வதி தேவி எதுவுமே சாப்பிடாம இருந்து இந்த ஒரு தவத்தை மேற்கொண்டார்களாம். தவத்தை செய்கின்றவர்கள் வந்து சாப்பாடு, தூக்கம் இந்த மாதிரி விஷயங்களில் அவங்க வந்து போக மாட்டாங்க. அப்படி தவம் செய்யும்போது பூமிக்கு அடியில் விளைந்த சில பொருட்களை வந்து அதாவது மிதமாக, ரொம்ப அதிகமாக இல்லாமல் சாப்பிட்டு தன்னுடைய அந்த ஒரு உயிரை வைத்து கொள்வதற்காக இந்த மாதிரி நிறைய ரிஷிகளெல்லாம் செய்வது உண்டு. அந்த மாதிரி இவங்க வந்து மரத்தில் இருந்து அந்த பழமோ அல்லது இலையோ அதை பறித்தால் கூட பாவம் அப்படின்னு சொல்லி மரத்தில் இருந்து கீழே விழுந்த சருகுகளை, அதாவது அந்த இலைகள் இருக்கும் இல்லையா, அதை வந்து சாப்பிட்டு உயிர் வாழ்ந்து தவத்தை மேற்கொள்வார்கள். ஆனால் இவர்கள் வந்து பார்வதி தேவி வந்து அந்த மாதிரி அந்த சருகுகளை கூட அவங்க சாப்பிடாம தவத்தை வந்து மேற்கொண்டார்களாம். அந்த மாதிரியெல்லாம் தவத்தை மேற்கொண்டு அவர்கள் வந்து ஈஸ்வரரை திருமணம் செய்ததாக நமக்கு புராணங்கள் சொல்லுகின்றது. அந்த மாதிரி ஊசி முனையில் தவம் இருந்து இவங்க வந்து ஈஸ்வரரை திருமணம் செய்து கொண்டதாகவும் நமக்கு சொல்லுகின்றது. விநாயகரை வந்து சங்கடஹர சதுர்த்தி என்று பூஜை செய்து விரதம் இருந்து பூஜை செய்து ஈஸ்வரரை வந்து திருமணம் செய்து கொண்டதாக நமக்கு சொல்லப்படுகின்றது. இதெல்லாம் எதற்கு சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த ஒரு நாளினுடைய சிறப்பு மக்களுக்கு அவர்கள் சொல்வதற்காக இந்த மாதிரியெல்லாம் இருந்து அவர்களுடைய அந்த ஒரு விஷயத்தை அவர்கள் நடத்தி கொண்டார்கள் அப்படின்னா, நாம் அதாவது இந்த மனித ஜென்மம் எடுத்த நாம், மானிட பிறப்பு எடுத்த நாம் வந்து இந்த மாதிரியெல்லாம் நமக்கு பிரச்சனைகள் வரும்போது இந்த மாதிரியெல்லாம் நாம் செய்யலாம் அப்படின்றதுக்காக தெய்வங்கள் நமக்கு செய்து காட்டியது. அப்படி அவர்கள் வந்து தபஸ் இருந்த காலம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய அவங்களுக்கு பார்வதி தேவி, உமாதேவி, அபர்ணா இந்த மாதிரி இன்னும் நிறைய பெயர்கள் வந்து உண்டு. அதில் வந்து ஒரு அற்புதமான நாமம் இது வந்து லலிதா சகஸ்ர நாமத்தில் நமக்கு சொல்லப்பட்ட ஒரு நாமம். அபர்ணாயை நமஹா அப்படின்னு சொல்லுகின்ற நாமம். இந்த நாமத்திற்கு அவ்வளவு ஒரு சக்தி என்பது உண்டு. இப்போ வந்து கடன்கள் வந்து நாம் எதற்கு செய்கிறோம் அப்படின்னா, அந்த கடனை நம்மால் அடைக்க முடியும். நமக்கு வருகின்ற வருமானத்திற்கு உள்ள நாம் கடன் வாங்கி நம்மால் வந்து அடைக்க முடியும் அப்படின்ற ஒரு நிலை இருக்கும்போது நாம் கடன் வாங்கணும். அப்படி இல்லாமல் நம்முடைய வரவுக்கு மிஞ்சிய கடனை நாம் வாங்கி அதை கட்ட முடியாத நிலையில் நாம் இருக்கக்கூடாது. அதனால் கடன் வாங்கும்போது இதை எல்லாத்தையும் நாம் வந்து பரிசீலனை செய்து கடனை வாங்க வேண்டும். அப்படி பரிசீலனை செய்து கடன் வாங்கி அந்த கடனை நம்மால் கட்ட முடியல இன்றைய தேதிக்கு அப்படின்னு சொல்லுகின்றவர்களுக்கு இந்த ஒரு நாமம் வந்து மிகவும் ஏற்புடையதாக இருக்கும். பல கோடிகள் கடன் வாங்கி அதை கட்ட முடியாத நிலை இருக்கும்போது இந்த பரிகாரம் மட்டும் இல்லாமல் எந்த பரிகாரமும் அவர்களுக்கு வந்து பயன் தராது. அதனால் வந்து இந்த ஒரு பரிகாரம் அப்படின்றது வந்து நாம் கடன், அது எந்த கடனாக வேண்டுமானாலும் இருக்கலாம். இப்போ வந்து உடல்நிலை சரியில்லாமல் வருது அப்படின்னா அதுவும் ஒரு கடன் தான். இந்த மாதிரி எல்லாமே நாம் இந்த ஒரு ஜென்மா எடுத்ததே முன் ஜென்மாவினுடைய அந்த கடனின் காரணமாகத்தான் இந்த ஜென்மாவே நாம் எடுத்திருக்கிறோம். அதே மாதிரி இந்த ஜென்மால நாம் வந்து செய்கின்ற அந்த கடன்கள், அது எந்த கடனாக இருந்தாலும் பரவாயில்லை, அப்படி இருந்தது அப்படின்னா அது அடுத்த ஜென்மா எடுத்து நாம் அதை தீர்க்க வேண்டும். அடுத்த ஜென்மால கூட நம்மால் தீர்க்க முடியல அப்படின்னா அதற்கு அடுத்த ஜென்மா எடுத்து நாம் வந்து தீர்க்க வேண்டும். இப்படி இந்த ருணம் அப்படின்னு சொல்வது தொடர்ந்து கொண்டே நமக்கு வரும். ஏன் இந்த பிறவியிலேயே நம்முடைய ருணத்தை எல்லாம் நம்மால் வந்து அடைக்க முடியாதா அப்படின்னு கேட்டால் இது வந்து தெய்வங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா நாம் என்ன பண்ணினோம் முன் ஜென்மத்தில் அப்படின்னு நமக்கு தெரியாது. அதனால் கடவுள் வந்து நமக்கு இந்த ஜென்மத்தில் என்ன பண்ண சொல்லியிருக்கிறார் அப்படின்றதும் நமக்கு தெரியாது. இப்போ நம்முடைய குழந்தைகள், சின்ன குழந்தைகள், அதாவது ஒரு 3-4 வயசு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஒரு பெரிய தவளை நிறைய தண்ணீர் கொடுத்து அவங்கக்கிட்ட கொடுப்போமா? கொடுக்க மாட்டோம். சின்ன ஒரு சொப்பு குடத்தில், அதாவது விளையாட்டு குடத்தில் தண்ணீர் கொடுத்து அவங்க வந்து அதை எடுத்து விளையாடுவாங்க. இந்த மாதிரி. அப்போது நமக்கே அந்த அளவுக்கு ஞானம் இருக்கும்போது குழந்தை அதை சுமக்காது அப்படின்ற ஞானம் இருக்கும்போது கடவுளுக்கும் தெரியும் நாம் இந்த ஜென்மாவில் எவ்வளவு சுமக்க முடியுமோ அவ்வளவு மட்டும்தான் கொடுத்து அனுப்புவார். மீதி இவங்களால் பண்ண முடியாது அப்படின்னா அதை வந்து அடுத்த ஜென்மாவுக்கு நமக்கு கொடுப்பார். இதெல்லாம் வந்து தெய்வ ரகசியங்கள், நமக்கு தெரியாது. அதனால் இருக்கின்ற இந்த ஜென்மால நம்மால் என்னெல்லாம் செய்ய முடியுமோ அது எல்லாத்தையும் தர்மமாக செய்யும்போது நமக்கு வந்து நம்முடைய அந்த கர்மாக்கள், கடன்கள் எல்லாமே குறைய வாய்ப்பு இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த நாமத்தை வந்து நாம் தினம்தோறும் 1000 முறை வந்து சொல்ல வேண்டும். இப்படியாக ஒரு 41 நாட்கள் கிரமத்தை வைத்துக்கொண்டு இந்த நாமத்தை நாம் சொல்லிக்கொண்டு வந்தால் கண்டிப்பாக கடன்கள் என்பது அடையும். காலை நேரத்தில் நாம் எழுந்து குளிச்சு முடித்து தீபம் ஏற்றி இதை வந்து 1000 முறை வந்து நாம் சொல்லலாம். காலையில் முடியலன்னா மாலை நேரத்தில் கூட வந்து நாம் இதை வந்து சொல்லலாம். இதை அப்பொழுது சொல்வது மட்டும் இல்லாமல் நம்முடைய மூச்சில் இது கலந்து விட வேண்டும். எழுந்தால், அமர்ந்தால், தூங்கினால், சாப்பிட்டால் எப்பொழுதும் நம்முடைய வாயில் இந்த நாமம் வந்து சொல்லிக்கொண்டே இருக்கும்போது நமக்கு மிகவும் விரைவாக கடன்கள் அடையும். இப்படியெல்லாம் முடியல என்னால் அப்படின்னா ஒரு 41 நாட்கள் தினம்தோறும் 1000 முறை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இந்த நாமத்தை வந்து சொல்லலாம். இடையூறுகள் வரும்போது 5வது நாளிலிருந்து இதை வந்து துவங்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது கண்டிப்பாக கடன்கள் என்பது அடைய ஆரம்பிக்கும். அதனால் கடன்கள் இருக்கக்கூடியவர்கள் அதாவது ஓம் அப்படின்ற வார்த்தையை வந்து இதற்கு முன்பாக சேர்க்கவே கூடாது. ஸ்ரீம் அபர்ணாயை நமஹா அல்லது ஸ்ரீ அபர்ணாயை நமஹா அல்லது ஸ்ரீம் அபர்ணாயை நமஹா அப்படின்ற அந்த ஒரு பீஜ அக்ஷரத்தை வந்து நாம் வச்சு இந்த ஒரு மந்திரத்தை வந்து சொல்லணும். அதனால் ஸ்ரீம் அபர்ணாயை நமஹா அல்லது ஸ்ரீ அபர்ணாயை நமஹா அப்படின்னு நீங்கள் தினம்தோறும் 1000 முறை சொல்லி வந்தால் கடன்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிப்பதை வந்து நீங்களே பார்ப்பீங்க. ஒரு 41 நாட்கள் அப்படின்னு நியமம் வச்சு சொல்லி பார்வதி தேவியை வந்து மனசார வேண்டும் போது கண்டிப்பாக அந்த தாய் வந்து என்னுடைய குழந்தை என்னை தியானித்தால் அதனால் வந்து அவர்களுடைய கடன், அதான் நாம் வந்து எதற்காக அவர்களை தியானம் பண்ணினோமோ அதை வந்து அவர்கள் தீர்ப்பார்கள். அதனால் இந்த நாமத்தை வந்து கடன்கள் இருக்கக்கூடியவர்கள் மிக சுலபமாக சொல்லி நம்முடைய கடனை வந்து அடைத்து கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அரிய பல தகவல்களை மறுபடியும் மறுபடியும் நாம் வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.